கம் தேங்க்யூ ஸோ மச் எவ்ரி ஒன் அவுட் ஹியர் நம்மளோட படத்திற்கு சப்போர்ட் பண்றதுக்கு யூ ஆல் கேம் ஹியர் தேங்க்யூ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது எனக்கு இட்ஸ் லைக் அ ப்ரிவிலேஜ் இட்ஸ் கிரேட் ஆனார் டு ஒர்க் வித் சரத்குமார் சார் அன் இஸ் ஒன் ஃபிஃப்டி மூவி அண்ட் இது எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கால் வந்தது நம்ம ஆனந்த் ப்ரோ ஏகே கம்லா Alchemist, <laughs> Kamala Alchemist. So um, uh, uh, when he approached for the character, uh, it, it and pandra, Nare characters. It was a very homely, next door. Everyone saw me in sarees, uh, always uh, uh, doing very homely characters. Idile uh, I said that it is the character of an investigative officer being part of uh, Sharath sir's uh, investigative team characters uh, different So I took up this opportunity. Um, it is as for as an actor, it is a lot space to explore different characters, and, uh, and uh, it was the first time I'm working with uh, duo directors uh, Sham and uh, Mr. Sham and Mr. Praveen our uh, group work, Pandra. They are so like hello, not level there, night it was like ah, uh, So, uh, it was lovely working with them, and uh, uh, of course, our uh, DOP Vikram sir, and our uh, uh, music director sir. Thank you so much. He had he speaks so well. He speaks better, <laughs> um, and. அவ் தான் கொஞ்சம் டென்ஸ்டாக இருக்கு கிவ் மீ உங்களோட சப்போர்ட் தான் நமக்கு முக்கியம் டிசம்பர் ட்வெண்ட்டி செவன் நம்ம ஃபிலிம் த ஸ்மைல் மேன் இட்ஸ் ரிலீஸிங் அப்போ நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் அண்ட் யோர் சப்போர்ட் மீன்ஸ் அலாட் ஆஃப் தேங்க்யூ எதுக்கு வச்சிருக்கேன்னா கதையோட ஒன்று போயிட்டேன் மறந்துடக்கூடாது நான் மென்டல் டிஸ்ஆர்டர்ன்ட்டாங்க அதை பற்றி சொல்லியிருக்கோம் இல்லை யாருக்குன்னு சொல்லலை நீங்கள் சொல்லிட்டு கடைசியில் யாருன்னு சொன்னார் உங்களுக்கு ஆசானு இப்போ கேட்பார் தேவராஜனை யார் சார் சொன்னாங்களே பிரியதர்ஷினி மேடம் நீங்களா ஆசான்னு கேட்டாலும் கேட்பார் அதுதான் தயாராக இருக்கார் அவர் ஆமாம் ஆல ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி தேங்க்யூ ப்ரொடியூசர் நீங்களாம் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் அதற்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்து வருகின்றேன் ப்ரொடியூசர் சலில் தாஸ் அவரை வந்து நாலாவது தடவை பார்க்குறேன் படம் முழுசாக பார்த்தா தான் நாலாவது தடவை பார்க்குறாரு நடுவில் வரதும் இல்லை ப்ரொடியூசர் எங்கேயும் இருக்காருன்னு தெரியும் அவர் எங்கே இருக்கான்னு தெரியல பட் இருந்தாலும் டோட்டல் பேக் போன் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் சலில் தாஸ் ஆர் கான்ஃபிடன்ஸ் இந்த சென்டர் ப்ராஜெக்ட் ஏன்னா சார் தமிழ் தெரியாதனால கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசி விடுகிறேன் மன்னிக்க வேண்டும் டைரக்டர் ஷியாம் பிரவீன் மேடையிலேயே வந்து ரெண்டு பேர் ஒன்றா பேசுறதை பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவர்கள் சொல்ல முடியும் டெடிக்கேட்டட் டு த கோர் அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை திரையுலக வாழ்க்கை அமையும் இந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் இன்ட்ரஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் டிபி விக்ரம் நீ விக்வஸ்ட் வந்திருக்கீங்க நினைச்ச முதல்ல அவர் ரொம்ப நாளாக செட்டாக இருக்கிறேன் அங்கெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே கேப்லாம் போட்டு முடியலாத மாதிரி வந்தார் ஆனால் இன்னைக்கு முடிவோடு வந்திருக்காரு முடியோடு ஸோ வேறு ஒண்டர்ஃபுல் வாக்கு வைக்கிறோம் நான் வந்து அப்பங்கேருந்து பார்க்குறேன் ஃபுல் ஃபைனலு ட்ரெயிலர் தான் பார்க்கும் சரி ரைட்டர் கமலா ஆல்கமிஸ்ன்னு சொல்லணும் நான் வந்து அது கமலா ஆல்கமிஸ்னா யாரும் ஒர்க் ஏப் பண்ணல நம்ம கூட யார் இது கமலா யார் இது ஆல்கமிஸு யார் கமலான்றது இங்கே போட்டிருக்கு பேர் கமலா வேறு ஆல்கமிஸ் வேறுன்னு நினச்சிட்டாங்க முதல்ல ஆனால் தேவராஜன் அப்படிதான் பார்த்துட்டு இருக்காது கேள்வி வைக்கிறதுக்காக அந்த ஆனந்த் தான் எங்களுக்கு அவர் தெரியும் அது எப்படி பேரை மாற்றிருக்கேன்னு தெரில முடிச்சு தான் தெரியல ஓகே பட் மியூசிக் ஆஃப்கோர்ஸ் இந்த பாஸ்கர் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பண்ணியிருக்காரு நானா படத்தை பற்றி சொன்னீங்க நாலா படம் நானான்னு ஒரு படம் நடிக்கலையே ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன் நானா நானும் சஷிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அதனால் அதை தெளிவுபடுத்திக்கிறேன் அப்புறம் அந்த படத்தில் சுரேஷ் மேன் ஆஃப் ஃப்யூ வேர்ட்ஸ் ஒரு கோம் அவர் மேலே எனக்கு இப்போது இங்கே வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் பர்சன் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க எனக்கு தான் கொடுத்துருங்க சுரேஷ் இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணாதீங்க ஆனால் ரொம்ப நீண்ட கால நட்பு எனக்கு இருக்குவங்க கூட இங்கே நடித்தவங்க எல்லோரும் பற்றி தான் ஷிஜா ரோஸ் பேசிட்டாங்க குமார் நடராஜன் சார் அவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில் நான் பார்த்தேன் பிரியதர்ஷினி ராஜ்குமார் மை டாக்டர் அவங்களுடைய வாய்ஸாக நீங்கள் கேட்டிருக்கீங்க பேபி ஆலியா இந்த ஃபியூச்சர் ஸ்டார்னால் நிச்சயமாக ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன் இந்த பிரதர் அங்கே உட்காந்துருந்தார் நிறைய ரீல்ஸ் பார்த்தேன் சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான காலம் சும்மா நைட்டில் ஈவினிங்லாம் உட்காரும் போது ஆலியோடய ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும் இதை ஆச்சு ஒரு காமிக்கல் பண்ணிவிட்டு இதை ஆட்சி பண்ணிகிட்ருப்பாங்க அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மகிழ்விப்பதற்காக மகராஜன் ஸ்ரீகுமார் வரல இனியா வரல அப்புறம் த ஜிஆர்ஆர் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வீரராவன் வரல ஸோ ரேலி அவரை வந்து பாராட்டணும் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தேட்டரில் வச்சுமே நானே வந்து ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி யார் பேரை மட்டும்தான் மன்னிச்சுருங்க எங்க சார் வாங்க சார் கூட்டத்தில் கூட்டத்தில் உட்காந்துருக்கீங்க நீங்கள் வீரமானவராக இருந்துச்சு அந்த போய் உட்கார்லாமா சார் வீரர் ஆகும் சார் அப்புறம் என் கூட நினச்ச இன்னொருத்தர் இருக்கார் அவருக்கு நன்றி சொல்கிறேன்னு சொன்னார் விஷயமது யாருன்னு தெரில ஏன்னா குலகாரம் நான் தான் படத்தில் போலீஸ் யோசனை சாரி மறந்துட்டேன் சார் மெமரி சார் சாரி சார் ஞாபகப்படுத்து சார் பார்ப்பேன் இந்த கதை சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரமாண்டம் சூப்பர் ஹிட் பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும் நான் சொல்ல மாட்டேன் இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே இட் ஹஸ் பாட் அ ஜனர் கிரிமினல் ஸ்டோரி நிறைய பேர் இப்போ வந்து கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க நிறைய கிரைம் நடக்குது தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும் குழந்தை நடக்குது கொலைகள் எப்படி நடக்குது எதுக்காக நடக்குது அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நிறைய பேர் என்டெய்ன் கேட்டாங்க இதெல்லாம் போர் தொழில் மாதிரியே இருக்குது அப்படின்னாங்க அந்த பீரியடில் வந்தால் எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நல்லா இருக்கும்னு நினச்சி ஏன்னா பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன் அண்டு மொதல் நாள் அவங்க பார்க்கும்போது ஷியாம் அண்ட் பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன் ஏன்னா ரிசல்ட் வந்து தேவரிட்ட தான் இருக்குது கடவுள்கிட்ட தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிகேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம் த ரிசல்ட் தான் பார்க்கணும் ஏன்னா எவ்ரிப்படி ஸ்டேஜ் டிஃபரெஸ் எனக்கு பிடிச்சது அவங்க பிடிக்காமல் இருக்கலாம் ஒருத்தர் அமிர்தமாக இருக்கும் அதே அமிர்தம் ஒருத்தர் விஷமாக இருக்கும் அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி கடுமையான உழைப்பு இந்த படத்தை தரைத்து பின்னாடி இருக்கு இது ஒரு வித்தியாசமான பாத்திரம் அது சுரேஷ் கூட நடித்தது சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர்லேயே சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போது அதுலேயும் வந்து கால் ஷீட் கேட்டிருக்கான்னு நினைக்கிறேன் மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு நான் வாட்ச் தான் தரல அதை வச்சு தாங்க சுரேஷ் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் த வே இட் இஸ் ஸ்டேக்கன் சொன்ன கதையை மாறாமல் ஸ்கிரிப்டில் வந்து மாறாமல் ஒரு குழப்பமெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லலாம் சம்டைம்ஸ் யூ கெட் கன்ஃப்யூஸ்ட் அலாங் தி வே ஏன்னா அந்த போர் தொழில் அப்புறம் பரம்பல் நிறைய படம் என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு ஸோ அதுக்கும் எதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று ஆஃப்கோர்ஸ் லாஸ் ஆஃப் மெமரி அ பர்சன் உஸ் கேட் ரூஸ் இஸ் மெமரி பண்ண முடியுமா முடியாதா ஏன்னா டூ இட் தான் கதை அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவரே இன்வெஸ்டிகேட் இருக்காரு கதையும் சொல்லிட்டேன் சாரி தப்பாக இருந்துச்சு அது கதையும் சொல்லிட்டேன் இது இருக்கணும் அம்மா தானே ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்ற மாதிரி இருக்க வேண்டும் நல்ல உழைப்பு நூற்றி ஐம்பதாவது படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அங்கே பேச சொல்லிடுறேன் போய் சொல்லிட்டேன்னு ஆனால் இது அறிவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதம் காலத்தாமதாக த திஸ் இல் பி மை ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எத் ஸோ அந்த இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாண்டுறது இருபது தாண்டுறது இருபத்தஞ்சு தாண்டுறது ஐம்பது தாண்டுறது நூறு நூற்றி ஐம்பது போது ஸ்டில் ஐ எம் ரெலவெண்ட் இன் திஸ் இண்டஸ்ட்ரி வாட் திஸ் இண்டஸ்ட்ரி இந்த இடத்தில் வந்து உழைக்க முடியுது இளைவனது அருள் கொடுத்துருக்காரு போது சந்தோஷம் மகிழ்ச்சி தொடர்ந்து பல படங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன் லைஃப்பில் அந்த பிகினிங் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க எனக்கு இன்னும் ஒரே ஆட்சி இந்த ஒரே இந்த ப்ரெஸில் வந்து என்னுடைய சகோதரர்கள்லாம் எல்லாருமே கிரநீதி செல்வம் உட்கார்ந்துருக்கார் அப்புறம் வந்து நெல்லை உட்காந்துருக்காரு நெல்லை சுறுசுறுப்பாக இருக்கார் நெல்லை சுந்தரம் சுறுசுறுப்பாக உட்காந்து சாப்பிட போல இருக்கவர் தெரியுமா நீங்கள் சாரி சாரி அவரும் சுறுசுறுப்பாக இருக்கார் அதனால் உங்களை பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும் யோ ஆல்வேஸ் பீன் மீ என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து அதை மறக்க முடியாது நான் சுப்ரீம் ஸ்டார்டாக இல்லையா தெரியாது என்ன வந்து அன்போடு குறைந்த வந்து தைரியமாக சொல்லக்கூடிய சகோதரர்களும் எனக்கு இன்றைக்குமே என்னுடைய வாழ்க்கை இப்போ எடுத்துருக்கான் என்ன தலைவான மாதிரி படத்தை பண்ணிவிட்டீங்கன்னு சொல்லி கேட்பாங்க பெட்ராக பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் யூ டன் அ பெஸ்ட் உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம் கண்டிப்பாக தப்பு பண்ணாத நினைக்கிறேன் பட் ஏன்னா நிறைய படம் வந்துடுச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம் ஆனால் தி எஃபர்ட் தி ஸ்க்ரீன் பிளே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் ஸ்கோர் கவாஸ்களை பற்றி ஸ்பெஷலாக சொல்றேன்னா தி வேஷ் இஸ் இன் பர்ஃபார்மிங் இன் தீன்ஸ் அன்னை பேர் சொன்னாதான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமா வந்திருக்கு லைஃப்ல ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியை வந்துரும்னு நான் நினைக்கிறேன் ஆல் டே தானே வேஸ்ட் இஸ் லிட்டில் கேர்ள் டு அட்ஜி கிரேட்டர் ஹைட்ஸ் நன் லைஃப் அதோட நல்ல ஸ்மைலோட ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நான் முகத்தன் ஸ்மைல் வருது ஸோ உங்களுக்கு நன்றி காலத்தா மதமாக துவங்கி விட்டோம் ஒன்றரை மணி நாங்க ஒன்னு நாற்பத்தஞ்சு நான் வரும்போதே அதுக்கு காரணம் ஆர்க் நான் சொல்ல முடியாது கிளம்புனது லேட்டு நான் பிரியதர்ஷினி சொல்லிட்டாங்க சரத்குமார் தாக்குன்னு போட்டுறாதீங்களா நான் அப்படியே சொல்லவே இல்லை மனசில் பட்டதை சொல்கிறேன் ஏன்னா அப்புறம் சொன்ன சரத்குமார் வந்து பிரியா பிரியதர்ஷினி பேசிய பிறகு ஆர்காட்ரோடு கூட்டம் நெரிசலாக நான் காலத்தமாக வந்தேன்னு சொன்னார் அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருன்னு இருக்குன்னு சொல்லிடாதீங்க எல்லாம் செய்தி தான் எது வந்தாலும் செய்தி அது மயிலமாக நடக்கும் போது தான் ஃபோன் போடுங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நான் மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவுடனும் ஆசையுடனும் வந்து கொண்டு நன்றி வணக்கம்